வணக்கம் நண்பர்களே, அறுபது வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ஃபஸ்ட்டு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிஎம் கிசான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பின் மூலமாக நிறைய தவணைகள் இது வரைக்கும் வந்து கொடுக்காத அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா, சார் தமிழ்நாடு அரசுன்ற பாருங்கள், புதியதாக வந்த பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா சில அறிவிப்பை வந்து அறிவுறுத்தி இருந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் சிக்ஸ்டி ஏஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு ஒரு ரொம்ப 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 மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அறுபது வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அதில் முதல் மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நானாக நீயாக அப்படின்ற மாதிரி, அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஏஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்குன்னு சொல்லிட்டு பென்ஷன் காசாக இருக்கட்டும், கோவிலுக்கு போகிறதுக்காக இருக்கட்டும், எதுனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மிக முக்கியமான விஷயமா இருக்கட்டும், அதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பீப்புள்ஸ்க்கு வந்து காசு அப்படின்றது ரொம்பவே வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அமௌண்ட் விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அழகாக வந்து பண்ணி தமிழக அரசு வந்து கொடுக்கறதுக்கு திட்டங்களை வந்து போட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அறுபது வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு மூத்த குடிமக்களுக்கு என்று வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான அறிவிப்புகள் அப்படின்றது தொடர்ந்து வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக இதெல்லாமே வந்து மிக முக்கியமான அறிவிப்புகளாக வெளியே இடறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஏஜஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இந்த அறிவிப்பு ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுகிறது. அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த அறிவிப்பு ரொம்பவே மிகவும் முக்கியம். மூத்த குடிமக்களாக யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இம்பார்ட்டண்ட் அறிவிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அது சொத்து விவகாரங்களாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக அதெல்லாம் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ இதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.